நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
தம்புள்ளை பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இப்படி ஒரு நிலைமையா? தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. கருணா அம்மான் உட்பட நான்கு முன்னாள் இராணுவ தளபதிகளுக்கு தடை விதித்த ஐக்கிய ராச்சியம். சிறுவர் பராமரிப்பு மத்திய நிலையத்திலிருந்து இரு சிறுவர்கள் தப்பியோட்டம். பெண்கள் மேற்கொண்ட அமிலத்திரவ வீச்சில் இளைஞன் பாதிப்பு. தென்னந்தோப்பு உரிமையாளர்களுக்கு உரமானியம். சஜித், மஹிந்த, ரணில் ஆகியோர் ஒன்றிணைப்போவதாக கூறப்படும் பேச்சு அப்பட்டமான பொய் என்கின்றார் சஜித் பிரேமதாச. விமானப்படையின் விமான விபத்திற்கான காரணம் வெளியானது. பிரமிட் வணிக பண மோசடிக்குள் சிக்கி வரும் பெரும்பான்மையான மக்களுக்கு நிதி தொடர்பான கல்வி அறிவு இல்லை என்கிறார் மத்திய வங்கி ஆளுநர். தம்புள்ளைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இப்படி ஒரு நிலைமையா? வரலாற்று சிறப்புமிக்க ரங்கிரி தம்புள்ளை விகாரையை பார்வையிட வரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் போதுமான அளவு கழிப்பறை மற்றும் சுகாதார வசதிகள் இல்லாததால் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். தொல்பொருளியல் திணைக்களத்தின் அனுமதி கிடைக்காததால் சுகாதார வசதிகளை விரிவுபடுத்த முடியவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் மார்ச் மாதம் இருபதாம் திகதி வரையிலான காலப்பகுதியில் இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஆறு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று ஆகும் என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இன்று இருபத்தி ஐந்தாம் தேதி இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட அமைச்சரிடம் நாட்டின் பாதுகாப்பு குறித்து ஊடகவியலாளர்கள் வினவிய பொழுது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பிரதி அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மக்களின் பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்துள்ளோம். அதற்காக ஒரு விசேட வேலை திட்டத்தை நாங்கள் செயற்படுத்தி வருகின்றோம். நாடு முழுவதும் பொதுமக்களின் பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்தியுள்ளோம். தற்பொழுது இடம்பெற்று வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலாக உள்ளது. ஆனால் அதனால் தேசிய பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தல் இல்லை. எங்கள் பொது பாதுகாப்பு அமைச்சு அதற்காக விசேட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்றார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
இலங்கையின் உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டிய நபர்கள் மீது ஐக்கிய ராச்சியம் கடந்த இருபத்தி நான்காம் திகதி திங்கட்கிழமை தடைகளை விதித்துள்ளது. அதன்படி இலங்கையில் உள்நாட்டு போரின் போது சட்டவிரோத கொலைகள், சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்முறைகள் உள்ளிட்ட கடுமையான மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக நான்கு நபர்கள் மீது ஐக்கிய ராச்சியம் தடைகளை விதித்துள்ளது. இந்த குழுவில் முன்னாள் ராணுவ தளபதிகளான ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் லெப்டினன்ட் ஜெனரல் ஜகத் ஜெயசூரிய மற்றும் முன்னாள் கடற்படை தளபதி admiral of the fleet Wasantha Karannagoda ஆகியோர் அடங்குவர். அதேபோல் விடுதலை புலிகள் இயக்கத்தில் பணியாற்றிய முன்னாள் விடுதலை புலிகளின் கிழக்கு ஆயுத பிரிவின் தலைவராக இருந்த விநாயகமூர்த்தி முரளிதரன் என்ற கருணா அம்மானும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளார். அதன்படி அவர்கள் ஐக்கிய ராச்சியத்திற்கு பயணம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்நாட்டில் அவர்கள் வைத்திருக்கும் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
நீதிமன்ற உத்தரவின்படி களுத்துறை கொகலானை பிரதேசத்தில் உள்ள சிறுவர் பராமரிப்பு மத்திய நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு சிறுவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி இடம்பெற்றுள்ளது. பன்னிரண்டு மற்றும் பதினான்கு வயதுடைய இரு சிறுவர்களே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சிறுவர்கள் இருவரும் சிறுவர் பராமரிப்பு மத்திய நிலையத்தில் சுத்தம் செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த பொழுது கழிவறைக்கு செல்வதாக கூறிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
களுத்துறை பேருவளை அம்பேப்பட்டிய பிரதேசத்தில் இரு தரப்பினர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறின் பொழுது அமில திரவ வீச்சுக்கு உள்ளாகி இளைஞன் ஒருவன் காயமடைந்துள்ளதாக பேருவளை போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, பண கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் இரண்டு பெண்களுக்கும் இளைஞர் குழு ஒன்றுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் பொழுது குறித்த பெண்கள் இருவரும் எதிர் தரப்பில் இருந்த இளைஞன் ஒருவர் மீது அமில திரவ வீச்சை மேற்கொண்டுள்ளனர். காயமடைந்த இளைஞன் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவிக்கின்றனர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
தென்னந்தோப்பு உரிமையாளர்களுக்கு உர மானியங்களை இந்த மாத இறுதி முதல் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். இதற்காக ஐயாயிரத்து அறுநூறு மில்லியன் ரூபா நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஐந்து ஏக்கருக்கும் குறைவான தென்னை விவசாயிகளுக்கு உரமானியம் வழங்க திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உர மானியங்களை வழங்குவதற்காக அரசாங்கத்திடம் ஐம்பத்தாறாயிரத்து எழுநூறு மெட்ரிக் டன் உரம் கையிருப்பில் உள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
சஜித், மஹிந்த, ரணில் ஆகியோர் இணையவுள்ளதாக பல்வேறு பத்திரிகைகளில் செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. அது மாத்திரமல்லாது அவ்வாறு செய்தி வெளியிட்டு தொலைக்காட்சி அலைவரிசைகளில் காலையில் பத்திரிகை முக்கிய செய்தி வாசிப்பு நிகழ்ச்சிகளில் தலைப்புச் செய்திகளாக முன்னிலைப்படுத்தப்பட்டு வருகின்றன. இது அப்பட்டமான பொய்யாகும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு யாருடனும் கூட்டு சேர வேண்டிய தேவையில்லை. இவ்வருடம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி பெரும் வெற்றியடைவதை தடுக்க வங்குரோத்து அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து பொய்யான செய்திகளை பரப்பி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட வேட்பாளருடன் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். வாரியபொலை மினுவன்கட்டை பகுதியில் இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான போர் பயிற்சி விமானம் விபத்துக்கு உள்ளானமைக்கான காரணம் வெளியாகியுள்ளது. பயிற்சியின் பொழுது ஏற்பட்ட தவறால் இந்த விபத்து ஏற்பட்டதாக அது குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் மூன்றாம் கட்டமான கொத்துகரவிலிருந்து ரம்புக்கணை வரையிலான கட்டுமான பணிகளின் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் இணைந்து கொண்டிருந்த அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். விமானத்தின் இயந்திரத்திலோ அதன் வயதிலோ எந்த பிரச்சனையும் இல்லை. அது பழைய விமானம் இல்லை. விமானங்களில் எல்போர்ட் வைக்கப்படாவிட்டாலும் அதில் சென்றவர்கள் பயிற்சி பெறுகின்றவர்களே. அவ்வாறு பயிற்சி பெறுபவர்களின் தவறு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. அதை தவிர வேறு எதுவும் நடக்கவில்லை என்றார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
பிரமிட் வணிக பண மோசடிக்குள் சிக்கி வரும் பெரும்பான்மையான மக்களுக்கு நிதி தொடர்பான கல்வி அறிவு இல்லை என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்தார். இலங்கை மத்திய வங்கியில் பதிவு செய்யப்பட்ட வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களால் வழங்கப்படும் புதிய தொழில்நுட்ப சேவைகள் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கமளிக்கும் நிகழ்வில் பங்கேற்ற போதே மத்திய வங்கியின் ஆளுநர் இந்த கருத்தை வெளியிட்டார்.